ஐயப்பாடும் இல்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு சிறப்பான முறையில் நீங்கள் இதில் வருகை தந்து பங்கேற்றிருக்கிறீர்கள். எனக்கு பின்னால் அண்ணன் வேணுகோபால் அண்ணன் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைக்கிற ஒரு சில கருத்து மட்டும். இன்றைக்கு ஆளுகின்ற கட்சி திமுக கட்சியானது எப்படிப்பட்ட அலங்கோல ஆட்சிகளை தினந்தோறும் பார்த்தோமானால் கொலை, கொள்ளை, இப்படி செயின் பறிப்பு இதுதான் நடந்து கொண்டிருக்கும். போதைப் பொருள் மூலமாக பல மாணவ செல்வங்கள் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் தான் இன்றைக்கு இந்த ஆளுங்கட்சியானது விடியா திமுக ஆட்சி செய்கின்ற இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள் அதை எந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை மக்கள் அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்றால் ஒருவர் வேண்டும். அந்த ஒருவர் தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தான் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் நம்முடைய பொன்னேரி தொகுதியை பொறுத்து எடுத்துக்கொண்டால் நம்முடைய எஸ் எம் துரைராஜன் அண்ணன் பீரியடிலிருந்து அவர் எழுபத்தி ஏழில் எஸ் எம் துரைராஜன் அவர்கள் சட்டப்பேரவை உறுப்பினரானார். அதன் பின்னால் அண்ணன் கே சக்கரபாணி அண்ணன் ஆனார். அதன் பின்னால் கே பி கே சேகர் ஆனார். அதன் பின்னால் ரவிக்குமார், அதன் பின்னால் நான் மீண்டும் அன்புக்குரிய பொன்ராஜா, மீண்டும் நான், இப்படி மாறி மாறி கழகத்தின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் இந்த பொன்னேரி தொகுதியை பிடித்திருக்கிறது, சரித்திரத்தில் இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் இன்றைக்கு திமுக கட்சியை சார்ந்த இன்றைக்கு கூட்டணியில் இருக்கின்ற காங்கிரசும் சேர்ந்து இன்றைக்கு இந்த வெற்றி அடைந்திருந்தாலும் அது சாதாரண வெற்றி தான். நாம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆடக்கூடிய வெற்றி தான் மிகப்பெரிய வெற்றி. இருநூத்தி முப்பத்தாறு தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்ற என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதற்குண்டான அனைத்து வசதிகளும் அனைத்து தேவைகளெல்லாம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பார்த்துக் கொள்வார். இன்றைக்கு கூட கழக மருத்துவ கழக மகளிர் அணி சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு பாலியல் தொல்லை கொடுத்த இன்றைக்கு பல்வேறு விதங்களில் தொல்லை கொடுத்திருக்கின்றார் என்றால் அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு முடிவு கட்டுகின்ற விதத்தில் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அன்புக்குரிய அக்கா வளர்மதி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான பேர் இன்றைக்கு அதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு சிறப்புமிக்க ஆட்சியை செய்த காரணத்தால் தான் இன்றைக்கு கழகத்தில் உள்ள மகளிரெல்லாம் இன்றைக்கு ஒரு லட்சம் பேர் கூடிய இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி காட்டினார் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அழியாதது, இது அழிக்க முடியாது. ஆலமரம் போல் வளர்ந்திருக்கின்ற இந்த இயக்கத்தை எந்த கொம்பாதி கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கின்றவர் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் ஆளுமை மிக்கவர். அவரை எந்த ஒரு சக்தியாலும் ஒரு ஸ்டாலின் அல்ல, ஒரு உதயநிதி அல்ல, எத்தனையால் உதயநிதி வந்தாலும் ஓராயிரம் ஸ்டாலின் வந்தாலும் அசை கூட பார்க்க முடியாது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய பாசமிகு அண்ணன் கழகத்துடைய பொதுச் செயலாளர். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பை பெற்ற ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் அண்ணன் எடப்பாடியார். அவர் செய்த திட்டங்கள், அவர் போடப்பட்ட திட்டங்கள் எல்லாம் ஒன்று நாம் சொல்லியாக வேண்டும். புரட்சித் தலைவி அம்மாவோட காலத்தில், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய காலத்தில் வீட்டுக்கு ஒரு விளக்கு கொடுத்தார், சத்துணவை கொடுத்தார். இப்படி அனைத்தையும் கொடுத்தவர் தான் நம்முடைய புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் நமக்கு தாலிக்கு தங்கம், இங்க இருக்கின்ற தாய்மார்களுக்கு தெரியும், தாலிக்கு தங்கத்தை கொடுத்தார். அதே போன்று ஏம்பா என்னப்பா அவர் உடுப்பா அவர் உடுப்பா உடுப்பா தாலிக்கு தங்கம் முதல் கொண்டு மிக்சி, கிரைண்டர், ஃபேன், லேப்டாப், அதே போன்று சைக்கிள், அதே போன்று ஸ்கூட்டி, இப்படி எண்ணற்ற திட்டங்களை அள்ளி கொடுத்தவர் தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அந்த வழியில் ஆட்சி செய்தவர் தான் நான்கரை ஆண்டு காலம் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள். அவர் செய்த பணிகளை அப்படியே செய்தார். தாலிக்கு தங்கத்தை அள்ளி கொடுத்தார், தாய்மார்களுடைய கனவை நனவாக்கினார், மாதந்தோறும் ஆயிரத்தை பெற்று தந்தார்.